அண்மை செய்தி, இமாச்சல பிரதேச காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்க சதி நடப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சுக்வீந்தர் சிங் சுகு தலைமையிலான இமாச்சல பிரதேச காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்க பாஜக சதி செய்வதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்களை ஹரியானா போலீசும் சிஆர்பிஎஃப் படையினரும் சேர்ந்து கடத்தி சென்றதாக இமாச்சல பிரதேச முதலமைச்சர் புகார் தெரிவித்துள்ளார். 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் உட்பட 9 பேர் தற்போது ஹரியானா மாநிலத்தில் பாஜக வசம் இருப்பதாக இமாச்சல பிரதேச முதலமைச்சர் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம். கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
ஹிமாச்சல பிரதேசத்தில் இந்த மாநிலங்களவை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் எம்எல்ஏக்கள் கடத்தப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. அதாவது ஹிமாச்சல பிரதேசத்தில் இன்று ஒரு மாநிலங்களவை இடத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. காங்கிரஸ் சார்பில் அபிஷேக் சிங்வி போட்டியிட்டார். மொத்தம் 68 எம்எல்ஏக்கள் கொண்ட மாநிலத்தில் 40 இடங்கள் காங்கிரசுக்கு இருக்கின்றன. ஆனால் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேர் உட்பட 9 எம்எல்ஏக்களை பாஜக கடத்தி சென்றதாக புகார் எழுந்திருக்கிறது. தேர்தல் நடைபெற்ற சில மணி நேரங்களில் இந்த கடத்தல் அரங்கேறி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மாநில முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுகு, அதாவது 5-6 காங்கிரஸ் எம்எல்ஏக்களை தற்போது பாஜக கடத்தி சென்றிருப்பதாக கூறியிருக்கிறார். அதாவது ஹரியானா மாநில போலீசாரும் சிஆர்பிஎஃப் படையினரும் தங்கள் மாநிலத்திலிருந்து இந்த எம்எல்ஏக்களை கடத்தி சென்றிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இவர்களுடன் மேலும் 3 சுயேட்சை எம்எல்ஏக்களையும் பாஜக வசம் தற்போது இருப்பதாக தெரிகிறது. ஆகவே ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் தற்போது ஆட்சி கவிழ்ப்புக்கான ஒரு சதி நடப்பதாக எதிர்க்கட்சிகள் அங்கிருந்து புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் ஹிமாச்சல பிரதேச மாநிலங்களவை வேட்பாளர் முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. ஒரு இடத்தில் அதாவது ஒரு வாக்கு எண்ணிக்கையில் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னிலையில் இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் திடீரென்று பாஜக மீண்டும் மறு வாக்கு எண்ணிக்கை கோரியதன் அடிப்படையில் மறு வாக்கு எண்ணிக்கை நடப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது தொடர்பான அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படாத சூழ்நிலையில் தற்போது எம்எல்ஏக்கள் கடத்தப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அங்கு தற்போது ஆட்சி கவிழ்ப்புக்கான ஒரு சதி நடப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மர்சி.
தகவலுக்கு நன்றி பால்.